Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது முதல் மூன்று கால கர்ப்பம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் மூன்று மாதங்களுமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சவாலான ஒரு ப்ரெக்னென்சி பீரியட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த மந்தில் தான் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட் ட்ரைமஸ்டர், பட் இருந்தாலும் அதை விட இதுக்கு தான் வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், கொடுப்போம். ஏன்னா அந்த டைமில் தான் பேபியோட க்ரோத்து க்ரோத்துலேருந்து குழந்தையோட வளர்ச்சி, அதாவது பிரெயின் ஃபங்க்ஷன்லேருந்து ஸ்பைனல் கார்டு ஃபங்க்ஷன்லேருந்து ம உறுப்புகள்லேருந்து எல்லாமே ஃபார்ம் ஆகுற ஒரு பீரியட். அதோட மட்டும் இல்லாமல் ஈஸியாக அந்த டைமில் வந்து ப்ரெக்னென்சியில் வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் அந்த காலகட்டத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சில சைன்ஸ், அதாவது சிம்டம்ஸை வந்து நம்ம அசால்ட்டாக நினச்சி அவாய்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து என்னென்ன, எந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அசால்ட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இப்போ தான் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம அசால்ட்டாக சரி இதுதானே பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம், நம்ம என்னென்னு பார்த்துக்கலாம், ரெண்டு நாளில் சரியாயிடும், நாளைக்கு சரியாயிடும் அப்படின்னு இக்னோர் பண்ணக்கூடாத அறிகுறிகளில் முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீடிங் இல்லைன்னா ஸ்பாட்டிங். அதாவது சில பேருக்கு வந்து லைட் லைட்டாக ஸ்பாட்டிங்ஸ் மாதிரி ப்ளீ வந்துகிட்டே இருக்கும், பீரியட்ஸ் மாதிரி வந்துட்டுருக்கும். சில பேருக்கு லைட்டாக வந்து ப்ளீடிங் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆரம்ப கால கர்ப்பத்தில் நீங்கள் அதை வந்து ஒரு அசால்ட்டாக சரி பார்க்கலாம், ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம், நம்ம ஸ்டாப் ஆகுதான்னு பார்க்கலாம், ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா அப்படியே இருந்துருவோம், இல்லைனா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அசால்ட்டாக வந்து ஒரு இக்னோரன்ஸ் கொடுக்காதீங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பாட்டிங்ஸ் அண்ட் ப்ளீடிங் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இம்மீடியட்டாக போய் டாக்டரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அது வந்து ஒருவேளை எக்டோபிக் ப்ரெக்னன்சியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா வந்து ஏர்லி ப்ரெக்னன்சிக்கான ஏர்லி ப்ரெக்னன்சியில் ஏற்படக்கூடிய ஏர்லி மிஸ்கேரேஜுக்கான ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம். பட் வந்து நைன்ட்டி பர்சன்ட் வந்து கர்ப்ப காலத்தில் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங், அதே மாதிரி ஆரம்ப கால கர்ப்பத்தில் லைட் லைட்டாக ப்ளீடிங் வர்றது வந்து சகஜம்தான். நிறைய நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கும் தான். பட் அது நார்மல் தான் அப்படிங்கிறத டாக்டர் தான் சொல்லணும், நம்ம டிசைட் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஸ்பாட்டிங்ஸ் அண்ட் ப்ளீடிங்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் இம்மிடியேட்டாக போய் டாக்டரை பார்த்துடணும். அதுக்கப்புறம் இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வாமிட்டிங், நாசியா. நிறைய பேருக்கு வந்து கர்ப்ப காலத்தில் ஆரம்ப கால கர்ப்பத்தில் இந்த நாசியா அண்ட் வாமிட்டிங் வர்றது ரொம்ப ரொம்ப சகஜம்தான். ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஒரு நாளில் சுத்தமாக ஒரு ட்ராப் தண்ணி கூட குடிக்க முடியாது. ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு தடவை விடாமல் வாமிட்டிங் எடுப்பாங்க. ஒரு தண்ணி கூட அவங்களால குடிக்க முடியாது. ப்ராப்பர் நியூட்ரிஷன் வந்து அவங்களுக்கு போய் சேராது. ரொம்ப வந்து டயர்டாக இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சரியாயிடும், ஆரம்ப காலம் அப்படி தான் இருக்கும், வீட்டில் வந்து பெரியவங்க எல்லாருமே இப்படி தான்ப்பா இருக்கும், நாளைக்கு சாப்பிட்ருவா இன்றைக்கி சாப்பிட்ருவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் எக்ஸ்ட்ரீமாக இருக்குது, நமக்கு சரியான நியூட்ரிஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக போய் டாக்டரை பார்த்துடணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து குழந்தைக்கு வந்து சரியான நியூட்ரிஷன் போய் சேராமல் தடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரோலைட்ஸ் பாடியில் வந்து ரொம்ப லோவாகிடும், டீஹைட்ரேஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து உங்களோட கர்ப்பத்தை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த விஷயத்தையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவியர் அப்டாமினல் பெயின். அதாவது நார்மலாக லைட் லைட்டாக கர்ப்ப காலத்தில் வலிகள் இருக்கும் தான், பட் அதுவுமே எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நார்மலும் நான் ஃபஸ்ட்லேருந்து சொல்கிற இந்த சிம்டம்ஸ் எல்லாமே நார்மலாகவே இருக்கட்டுமே, நம்ம போய் ஒரு தடவையாச்சும் டாக்டர் என்னென்னு கேட்டுட்டு வர்றது தான் நமக்கு நல்லது. அதாவது பார்த்திங்கன்னா பெயின் இருக்க தான் செய்யும். பட் இருந்தாலும் சில நேரங்களில் சிவியர் அப்டாமினல் பெயின் இல்லைன்னா விடாமல் வலிச்சுக்கிட்டே இருக்கிறது, அதை தாங்கக்கூடியதாக இருந்தால் கூட விடாமல் வலி வலி வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி ஷோல்டர் பெயின் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் இமீடியட்டாக போய் டாக்டரை பார்க்கணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எக்டோபிக் ப்ரெக்னன்சியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஹை ஃபீவர், கர்ப்ப காலத்தில் ஹை ஃபீவர் வருது அப்படிங்கிறது ஒரு நார்மலான விஷயமே கிடையாது. அதாவது பார்த்திங்கன்னா நார்மலாக ஃபீவர் தானே, நமக்கு எப்பயும் இப்படி தானே ஃபீவர் வரும், நம்ம ஒரு டேப்லெட்டை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படி இருந்துடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணிகளுக்கு அப்படி ஈஸியாக வந்து ஃபீவரும் வரவும் வராது, அவ்வளோ ஹை ஃபீவராக. ஸோ அப்படி வருது அப்படின்னா ஒருவேளை உங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ், குழந்தை வந்து உள்ளே இருக்காங்க, ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் போய் குழந்தையை பாதிச்சிடக்கூடாது, உங்களோட கர்ப்பத்தை பாதிச்சிடக்கூடாது. ஸோ அதனால நீங்கள் வந்து ஹை ஃபீவர் இருந்தாலும் இம்மீடியட்டாக போய் டாக்டரை பார்த்து அது எதனால் வந்திருக்கு, அந்த ஃபீவரோட காஸ் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் யூரின் பாஸ் பண்ணும்போது, யூரின் போகும்போது எரிச்சலோ, யூரின் ஃப்ளோ கம்மியாக இருக்கிறது, யூரின் போகும்போது அடிவயிறு பெயினாக இருக்கிறது, இடுப்பு வலிக்கிறது, அதனால ரொம்ப ஹை ஃபீவராக வர்றது. ஸோ இப்படி இருந்தாலும் நீங்கள் இமிடியேட்டாக போய் டாக்டரை பார்த்துடணும். ஏன்னா வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ்க்கான அறிகுறியாக இருக்கலாம். இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படியே மேலே பரவி பரவி அது வந்து நம்மளோட கருவை பாதிச்சிடும். ஸோ அதனால் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த அறிகுறிகள் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அதை இக்னோர் பண்ணாமல் நீங்கள் இமீடியட்டாக பார்த்துக்கிறது தான் உங்களோட கர்ப்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.